ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா அஞ்சாவது கால பூஜைக்கு வந்து நம்ம சிவனோட ஜோடி சிலையை எடுத்துட்டு வரணும். அப்போ சித்தார்த்து பாப்பாவும் கிளம்பிடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம பொம்மையை எடுத்துட்டு வந்த நாகசேது வந்து நம்ம ஜார்ஜினியா வந்து ஒரு புகையை விட்டுருப்பாங்க இல்லையா சித்தார்த்துக்கு, அந்த புகையை அவங்க வந்து சுவாசிச்சு மயங்கி விழுந்துடுறாங்க. அப்படின்னு பார்த்து பொம்மையை தேடி வந்த ராணியும் நம்ம மூணு மந்திரவாதிகளும் பார்த்து இவரை காப்பாத்தினா மட்டும்தான் இவர் அனுமதியோட நம்ம பொம்மையை எடுக்க முடியும், இல்லைன்னு சொன்னா இவரோட சாபத்துக்கு ஆளாயிடுவோமா, இவரை காப்பாற்றக்கூடிய மூலிகை அந்த சித்தர்கிட்ட தான் இருக்கு, நாம சித்தரை போய் பார்த்து வாங்கிட்டு வருவோம் அப்படின்னுட்டு ராணி மூணு சாமியெல்லாம் கிளம்பி போனதும் இந்த பக்கம் நம்ம கமண்டலன் என்ன பண்றாங்கன்னா அந்த பொம்மை இருக்கிற அந்த டேங்கை வந்து எடுத்துடுறாங்க. எப்பவுமே இன்னைக்கு உன் கதை முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு பொம்மை எடுத்துட்டு ஜார்ஜினியாவோட இடத்துக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் சித்தர்கிட்ட போய் ராணியும் மூணு சாமிமாரும் போய் உடனே மூலிகையை எடுத்துட்டு என்ன பண்றாங்கன்னா நாகசாதி இருக்கிற இடத்துக்கு ராணியும் மூணு சாமிமாரும் வந்து பாக்குறாங்க. பார்த்தா பொம்மையை காணும். இது பார்த்து ராணி வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. மோளே நீ இதை பற்றியும் கவலைப்படாத, இது எல்லாம் அந்த கெட்ட சக்தி பண்ற வேலை. இந்த அஞ்சாவது கால ஜாம பூஜை மட்டும் சிறப்பா முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா உன்னையும் சரி அந்த பொம்மையையும் சரி யாராலையும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சாமி மூணு பேரும் ராணிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து நேரா ஜார்ஜினியா இடத்துல நம்ம பொம்மை எடுத்து வந்து ஜார்ஜினியா கிட்ட கொடுத்ததும் சூப்பர் கமண்டலன், இன்றைக்கு இப்போவே இந்த பொம்மை கதையை முடிக்கிறோம், இந்த அஞ்சாவது கால ஜாம பூஜை முடியறதுக்குள்ள இந்த பொம்மை கதையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜார்ஜினியாவும் கமண்டலனும் அந்த இடத்துல வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சித்தார்த் பின்னாடி பாப்பா போறாங்க. அவங்க சக்தி மூலமா சித்தார்த் வந்து பாதுகாக்கப்படுறாங்கிற விஷயத்த வந்து ஜார்ஜினியாவும் கமண்டலனும் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. உடனே கமண்டலன் என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாரு ஜார்ஜினியா, அந்த சித்தார்த் வந்து நான் அனுப்பின மிகப்பெரிய அசுரர்களையே வதம் பண்ணிட்டான், அதனால இவனை இல்லாம பண்றதுக்கு நான் தான் சரி, நானே களமிறங்குறேன், நீ இந்த பொம்மையை பாத்துக்கோ அப்படின்னதும் உடனே ஜார்ஜினியா சரின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் வந்து கமண்டலன் என்ன பண்றாங்கன்னா நேரா நம்ம சித்தார்த் போற அந்த காட்டுக்குள்ள போயிடுறாங்க. போய் நின்று சிரிச்சு நம்ம சித்தார்த்தை வளைச்சி ஒரு வளையம் போட்டதும் சித்தார்த்தால அந்த வளையத்தை தாண்டி போக முடியல. சித்தார்த் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் கமண்டல என்னடா பாக்குற, அன்னைக்கு முதல் ஜாம பூஜையிலேயே என்னோட அசுரர்களை அனுப்பி வச்சேன், ஆனா நீ அவங்களையே வதம் பண்ணிட்ட, இன்னைக்கு நான் உன்னை வதம் பண்ண போறேன்டா அப்படின்னுட்டு சித்தார்த்தை தாக்கலான்னு போறாங்க. அப்போ பாப்பா கையில ஒரு உடுக்கையை வச்சு அடிச்சிட்டு இருக்காங்க. உடனே நம்ம சித்தார்த்துக்கு சிவனோட சக்தி கிடைக்க ஆரம்பிக்குது. அந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னு சொன்னா நம்ம கமண்டலனை அடி அடின்னு அடிச்சு அவங்க கையில வச்சிருந்த சூலத்தால வதம் பண்ணி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து சாந்தம் அடிச்சிடுறாங்க சித்தார்த். இது இந்த பக்கம் வந்து நம்ம பொம்மி வந்து ஜார்ஜினியாவோட கைப்பிடியில் இருக்காங்க இல்லையா? ஸோ நம்ம ஜார்ஜினியா வந்து செம்ம டென்ஷன் ஆகிறாங்க. என்ன ஆச்சு, கமண்டலனை இன்னும் காணுமே, அந்த சித்தார்த்தை தடுத்து நிறுத்துறாரா, ஒன்றும் புரியலையே அப்படின்னுட்டு இவங்களும் ரொம்ப வீரியமாக பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோம்னா நம்ம சித்தார்த்தும் நம்ம பாப்பாவும் எல்லா தடைகளையும் தாண்டி நேராக நம்ம நடராஜருடைய இன்னொரு மர்மமான அந்த சிலையை நல்லபடியாக எடுத்துட்டு நேராக கோவிலுக்கு வந்துடுறாங்க. ஸோ அஞ்சாவது கால ஜாம பூஜை சிறப்பாக முடிஞ்சதால நம்ம பொம்மைக்கு வந்த சக்தி வீரியமாகி உடனே அங்கேருந்து மாயமாக மறைஞ்சி மறுபடியும் அந்த குளத்துக்கு வந்துடுறாங்க. இது பார்த்து ஜார்ஜினியா செம அதிர்ச்சியாகி, இல்லை இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. பார்த்தா பொம்மை போயிட்டாங்க. ஸோ அஞ்சாவது கால ஜாம பூஜை சிறப்பாக நடந்து முடிச்சிருது. இந்த பக்கம் பார்த்தோம்னா இங்கே பாருமாளே, அந்த கடவுளோட அருளால உன் பொம்மையக்கா பழைய குளத்திலேயே இருக்கா, நீ போய் பாரு அப்படின்னதும் ராணி ஓடி வந்து பார்க்குறாங்க. பார்த்தா பொம்மை வந்து குளத்துக்குள்ளே இருக்காங்க. அக்கா நீ வந்துட்டியாக்கா, உன்னை பாதுகாக்க முடியாத பாவி ஆயிட்டனே, என்ன மன்னிச்சிருக்கா, இந்த அஞ்சாவது கால பூஜையை தாடிக்கார சிறப்பாக முடிச்சதால தான் நீ வந்திருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க நம்ம ராணி. உடனே நம்ம பொம்மி என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாரு பொம்மி, நீயும் என்னோட வேம்பு சாரும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, உயிரை கொடுத்து போராடிட்டு இருக்கீங்க என்ன கொண்டு வாரத்துக்கு, இதெல்லாம் வேணாம் ராணி, ஆறாவது கால ஜாம பூஜையோட இந்த பூஜையோட நிறுத்திடு, நீ ஆறாவது கால ஜாம பூஜையை பண்ணேன்னா உன் உயிருக்கே பிரச்சனை ஆயிடும், இதெல்லாம் வேணாம் அப்படின்னதும், இல்லைக்கா யார் என்ன பண்ணாலும் சரி, யார் என்ன தடுத்தாலும் சரிக்கா, நான் இந்த பூஜையை சிறப்பாக முடிச்சு உன்னை வெளியில் எடுக்கிறது சத்தியம் அப்படின்னு ராணி வந்து சபதம் எடுக்கிறாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடிச்சு.